Siragadikka Aasai சீரியல்ல நாளைய எபிசோட்ல என்ன நடக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா, விஜயா சாப்பிடலாம்னு வந்து பார்த்தா சாப்பாடே இல்லை. கிச்சன்ல போயிட்டு பவுனியெல்லாம் ஓபன் பண்ணி பார்த்தா எல்லாமே சும்மா இருக்கு. இந்த மீனா சமைக்காம என்ன பண்றா அப்படின்னு பார்த்தா இங்க கட்டில்ல தூங்கிக்கிட்டு இருக்கிறாங்க மீனா. இதை பார்த்த உடனே விஜயாவுக்கு கோவம் வந்து கிச்சன்ல இருந்து தண்ணி எடுத்துட்டு வந்து ஒரு ஜக்கில் எடுத்துட்டு வந்து மீனா தூங்கிக்கிட்டு இருக்கிற மீனா மேலேயே ஊத்திடுறாங்க. ஸோ விஜயா தண்ணியை எடுத்துக்கிட்டு போறப்பயே நம்ம முத்து பாத்துறாப்புல. பின்னாடியே போய் பார்த்தா மீனா மேலதான் ஊத்தி இருக்கிறாங்க. இதை பார்த்த உடனே முத்துவுக்கு பயங்கரமா கோபம் வந்து அவங்க அம்மாவையே அடிக்க போயிடுறாப்புல. நல்ல வேளை அடிக்கல, கோவத்தை வந்து அந்த சக்கை தூக்கி போட்டு அப்படியே தணிச்சுக்கிறாப்புல. இந்த விஷயம் அண்ணாமலைக்கு தெரிய வந்து நம்ம விஜயாவை லெப்ட் அண்ட் ரைட் வாங்கிடுறாங்க. நீ எப்படி வந்து மீனாவை இப்படி தண்ணி ஊத்துலாம் தூங்கிக்கிட்டு இருந்த மீனா மேல, மாமியார்னா என்ன வேணுமாலும் பண்ணிக்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு இவங்கெல்லாம் இருக்கிறாங்கன்னு பாக்குறேன், இல்லைன்னா உதச்சிருப்பான் உன்னைய அப்படின்னு விஜயாவை வச்சு செய்யறாப்புல நம்ம அண்ணாமலை. இதுக்கப்புறம் நம்ம விஜயா என்ன செய்ய போறாங்க அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம்.